வணக்கம். சமீபத்தில் காசி போயிட்டு வந்ததை பற்றி நாம் ஒரு முன்னோட்டமாக ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தோம். அதனுடைய ஒவ்வொரு பகுதிகளை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் தனித்தனியாக. காசிக்கு போக வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னா, நம்முடைய நம்பிக்கைகளில் ஒன்று அது முத்தி தரக்கூடிய தலம் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. அதாவது எப்படி ராமேஸ்வரத்துக்கு போனால் குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை கிடைக்குமோ அதுபோல் இது பிறப்பு சொல்கிற ராமேஸ்வரத்தை, இறப்பு அப்படின்னு வர்றப்ப காசி முத்தி தலம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பகுதியில் வெகு தூரத்தில் இருந்து போனால் கூட அந்த கங்கைக்கரையில் இருக்கக்கூடிய படித்துறைகளை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த இடத்துல கொண்டு வந்து அந்த உடம்பை எரிக்கிறாங்க. இது என்ன ஆச்சரியம்னா, ஹரிச்சந்திரன் அங்கே தான் மயானத்தில் வேலை பார்த்ததாக அவருடைய வரலாற்றில் பார்க்குறோம். பெரும் அரசனாக பிறந்து பொய் சொல்லக்கூடாது என்பதற்காக தன்னுடைய வாழ்நாளில் மனைவியை, மகனை, ராஜ்யத்தை, பதவியை, அந்தஸ்தை எல்லாவற்றையும் இழந்து வாழ்ந்த ஒரு மனிதன். இருந்த அந்த சுடுகாடு இன்னைக்கு இருக்குது. அதில் ராஜா ஹரிச்சந்திராவுடைய அந்த மயானத்தில் அவர் சேவை செஞ்ச இடத்துக்கு வந்திருக்கிறோம். இங்கே எங்கே பார்த்தாலும் இது எரிஞ்சுக்கிட்டே இருக்குது, அதை பார்க்குறோம். செங்கோல் பிடிச்ச கையை, நெருப்பு கோலை பிடிச்ச இடம் இந்த இடம் தான். இது ஹரிச்சந்திரா அந்த மயானத்தை இது பண்ண இடம். இங்கே இன்றைக்கும் உடம்பு எரிஞ்சிட்டு இருக்கு, ஆனால் எந்த விதமான நாற்றமும் இல்லை. அதான் ஆச்சரியம். மீண்டும் சந்திப்போம். சரி, அது மட்டுமா? அது மட்டும் இல்லை, ஜோதிர்லிங்க தலங்களுள் இதுவும் ஒன்று. அந்த கோயில் போய் நோக்கி நடக்கிறப்ப சிறு சிறு சந்துகள், பாதைகள், நெரிசலான மக்கள், இத்தனைக்கு நடுவில் நாம் அதை நோக்கி போகிறோம். அப்படி போகிற போது என்ன ஆச்சரியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்ற கோயில்களில் ஒவ்வொரு இடமா போயிட்டு கருவறைக்கு முன்னாடி நம்ம நிறுத்தப்படுவோம். ஆனால் இந்த கோயிலில் மட்டும் என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் கருவறைக்குள்ளே போய் லிங்க வடிவில் இருக்கக்கூடிய எம்பெருமானை நாமே தொட்டு வணங்கலாம் ஒன்று. அடுத்தது நாமே அதுக்கு பன்னீர், பால் போன்ற பொருள்களை வைத்துக்கொண்டு அபிஷேகம் பண்ணலாம். இது நம்ம எங்கேயுமே பார்க்க முடியாத ஒரு ஆச்சரியம். கோயில் பக்கத்தில் நிற்கிறவரே தொட விட மாட்டாங்க, கொஞ்சம் தள்ளி நில்லுங்க அப்படிம்பாங்க. சாமியவே தொடலாங்கிறது ஒரு சாதாரணம் இல்லை. இங்கே இருக்கக்கூடிய அம்பிகையினுடைய பேர் விசாலாட்சி. அன்னபூரணியும் இங்கே தான் இருக்கிறார். இந்த கோயிலுடைய சிறப்பு என்ன என்றால், அகிலத்தையே ஆளுகின்ற தன்மையுடையவர் அப்படின்னு இவருக்கு பேர்.
இந்த ஜீவநதியாகிய கங்கை ஓடுகின்ற இந்த பகுதியில் இந்த கோயிலுடைய பழமை புராணங்களிலே சொல்லப்பட்டாலும் கூட 1785 அகல்யாபாய் என்கின்ற அரசினால் தான் இந்த கோயில் கட்டப்பட்டதாக நம்ம வரலாற்றில் பார்க்குறோம். அவங்க பேர்லேயே ஒரு படித்துறையும் இருக்குது. அகல்யாபாய் மணிகர்ணிகான்னு ஒரு பகுதி முக்கியமான பகுதியாக இருக்குது. அதே மாதிரி கேதார்கட் அப்படிங்கிற பகுதியும் முக்கியமாக சொல்லப்படுது.
இப்போ காசியினுடைய அந்த பகுதிகளை பார்த்துட்டு வர்றோம். ஒவ்வொரு படித்துறையும் ஒரு ராஜா கட்டினது அல்லது ஒரு ஜமீன்தார் கட்டினது. இப்போ சிலதை 5 ஸ்டார் ஹோட்டலாக மாற்றி வச்சிருக்கிறாங்க.
நான் கடவுள் படத்தில் பூரா எடுத்தது இந்த ஏரியா தான். இந்த எந்திரம் எதுக்காகன்னா இந்த நதி நீர் வந்து சுத்தப்படுத்துறதுக்காக இதை வச்சிருக்காங்க. அதோட அதனாலதான் இங்கே மோட்டர் படகு கிடையாதான், மாசு ஏற்படாமல் இருக்கிறதுக்காக தான் துடுப்பு படகு வச்சிருக்காங்களாம்.
இப்போ நம்ம கோயிலுக்குள்ளே போகிறோம். அந்த கோயில் பகுதியை சுற்றி வர்றோம். கர்ப்பகிரகத்துக்குள்ளே போகிறோம். நம்மளே உள்ளே போய் அந்த எம்பெருமானை தொட்டு வணங்குறோம், நம்ம அபிஷேகம் பண்ணுறோம். அப்படியே வெளியே வர்றோம், அன்னபூரணி நிற்கிறத பார்க்குறோம். அன்னபூரணியுடைய சிறப்பு என்ன? சிவபெருமானே பிச்சை எடுக்க வந்தபோது அவருக்கே அன்னமிட்ட அந்த பெருமை அந்த அன்னபூரணிக்கு உண்டு. அந்த பொற்கிண்ணத்தில் கரண்டி எடுத்து அப்படி உணவு தர்ற மாதிரியான அன்னபூரணி இருக்கக்கூடிய காட்சியை பார்க்குறோம். அதே போல் அந்த கங்கை ஆற்றினுடைய சிறப்பு என்ன அப்படின்னா, அதில் மூழ்கி எழுதல் மட்டுமில்லை, அந்த படகுல போய் பயணித்தலும் கூட. முன்னோர்களுக்கான அந்த திதிகளில் நம்பிக்கையுள்ளவங்கெல்லாம் அதை செய்கிறாங்க. பல தலைமுறைகளுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் அங்கே செய்யலாம் அப்படின்னு சொல்லி அதை பார்க்குறோம். இதில் ஒவ்வொரு நாள் மாலையிலையும் கங்கை ஆரத்தி அப்படின்னு ஒரு காட்சி இருக்குது. அதுதான் பெரிய சிறப்பு. நாங்கள் போகிற அன்னைக்கு என்ன ஆச்சரியம்னு பார்த்தீங்கன்னா, கடுமையான மழை வந்துருச்சுங்க. அந்த பகலில் அடித்த வெயிலும் அதிகம். அந்த மழையில் நனைஞ்சிக்கிட்டு அந்த மழையோட அந்த மேலே ஒரு இடத்துல அந்த கங்கைக்கரை படிக்கட்டுகளில் உட்காந்து அந்த ஆரத்தி பார்த்தோம். 9, 11 என்று மேடைகள் மாதிரி அமைச்சு படகுல போயும் பார்க்கலாம், மேலே நின்றும் பார்க்கலாம். அதில் ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரத்துக்கு மேலே அந்த பூஜையை பண்ணுறாங்க. அது என்ன தெரியுங்களா? அந்த நதிக்கு நன்றி செலுத்துகிறாங்க, வேற ஒன்றும் இல்லை. எப்படி நம்ம வந்து பொங்கல் திருவிழாவை சொல்கிறப்ப நாம் மாடுகளுக்கு நன்றி செலுத்துகிறோம்னு சொல்கிறோம்ல, அது மாதிரி நதிக்கு நீ தான் இந்த நகரத்தை சுத்தப்படுத்துகிற, நீ தான் எங்களுடைய அழுக்குகளை பெற்றுக்கொள்கிற,
இன்னும் சொல்ல போகிறோம்னா, அந்த காலத்தில் உடல்களை அப்படியே விட்டுருவாங்கன்னு சொல்லுவாங்க தண்ணியில், அதையும் கொண்டுட்டு அது போகும்பாங்க. இப்போ அதெல்லாம் இல்லை. இப்போ நம்முடைய இந்திய பிரதமர் மோடி அவர்கள் வந்த பிறகு காசியை ரொம்ப சுத்தமாக மாற்றி காமிச்சிருக்காரு. அதை நான் அன்னைக்கு பார்த்தேன். சுத்தமான தண்ணீர், அதே போல் அந்த தண்ணீரை வணங்குகிற காட்சி, அதுக்கு ஆரத்தி காட்டுகிற போது அரகர மகாதேவா என்ற சத்தம் எல்லா இடத்துலையும் எதிரொலிக்குது. இப்படியாக அந்த காசி கோயில் ஒரு பக்கம் சிவபெருமானுடைய லிங்க வடிவம், மறுபுறம் விசாலாட்சி, அன்னபூரணி, இத்தனை சிறப்போடு ஒரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் 3 வேளை பூஜை நடந்தாலும் அந்த 3 வேளை பூஜையில் ஒரு வேளை பூஜைக்குரிய பூஜை பொருட்கள் சம்போ அப்படின்னு பேர். அந்த பொருட்களை கொடுக்கறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய நகரத்தார் தான் கொடுக்குறாங்க. அதாவது எப்படி காரைக்குடி பகுதியை சார்ந்த நகரத்தார்கள் இருக்கிறார்களோ அவர்கள் தான் என்ன செய்கிறாங்க, தனவந்தர்களாகிய செட்டியார்கள் அதற்கான அத்தனை பூஜை பொருளுக்குரிய செலவை எடுத்துக்கிட்டு அந்த பழைய காசியில் இருக்கக்கூடிய நகரத்தார் மடத்திலிருந்து அங்கேருந்து அதை கொண்டு வர்றாங்க. அது வந்த பிறகு தான் அந்த பூஜை முடியுது. பூஜை முடிஞ்ச பிறகு இரவு 2 மணிக்கு திரும்பவும் திறந்துடுறாங்க கோயிலை. அதாவது 24 மணி நேரத்தில் எப்போ மூடுறாங்க எப்போ திறக்கிறாங்கன்னு தெரில. தமிழர்களுக்கு அதில் பங்கு இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, இந்த கோயிலுடைய சிறப்பு, இந்த காசிக்கு போடுன்னு சொல்லி போன குமரகுருபரரை பார்க்குறோம் 16ஆம் நூற்றாண்டில், 19ஆம் நூற்றாண்டில் பாரதியை பார்க்குறோம். அதே போல் இன்றைக்கும் நாம் காசியினுடைய பெருமைகளை பார்க்குறோம். இது எல்லாத்தையும் ஒரு தடவை போய் பார்த்து வந்தால் தான் தெரியும். நான் பார்த்ததுனால சொல்கிறேன், இத்தனை பெருமைகளை உடையதாக பழமையும் பெருமையும் கொண்டதாக காசி அமைகிறது. காசியில் கோயில் தான் பார்த்துருக்குறோங்க. இனி அடுத்தடுத்த காட்சிகள் எல்லாம் பார்க்க இருக்கிறோம். தொடர்ந்து பார்ப்போம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். வணக்கம் அன்புக்குரிய youtube நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.